ஏன்னா ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் குரு பகவான். அவர் எந்த இடத்துல இருந்தாலுமே குலதெய்வத்துல சில மறைவுகள் அப்படிங்கிறது நமக்கு இருக்குமானா இருக்கும். சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதார நிமித்தமாக இடம் விட்டு இடம், கண்டம் விட்டு கண்டம், நாடு விட்டு நாடு அப்படிங்கிறது பெயர்த்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு குலதெய்வம் எங்க இருக்குது? அவங்க தாத்தா பாட்டி, அவங்களுக்கு தாத்தா பாட்டி வாழ்ந்த இடங்கள் தான் அவங்கள காவல் தெய்வங்கள் தான் குல தேவதைகளாக அங்க இருப்பாங்க, தெய்வங்களாக இருப்பாங்க. அப்ப இன்னைக்கு வந்து நான் ஏதோ ஒரு வேண்டுதல் அப்படிங்கிறது வச்சிருக்கேன், அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் என்னுடைய இஷ்ட தெய்வம். அந்த இஷ்ட தெய்வமே அது குலதெய்வமாக மாறிய கதை தான் இந்த முருகன். அதே மாதிரி பெருமாள் சம்பந்தப்பட்டது. சிலருக்கு நிறைய தெய்வங்கள் அப்படிங்கறது சொல்றாங்க. அவங்க எல்லாமே அந்த மாதிரி ஒரு இதுலதான் வருவாங்க. உண்மையிலேயே காவல் தெய்வங்கள் தான் குலதெய்வம். பொதுவாக ஒரு நண்பருக்கு jathagam அப்படிங்கிறது பார்த்தேன். அவங்களுடைய லக்னம் அப்படிங்கிறது கடக லக்னம். கடக லக்னத்துக்கு வந்து நட்சத்திர புள்ளி பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் போகுது. சந்திர பகவான் எங்க இருக்கிறாருன்னா அஞ்சாம் இடத்துல நல்லா இருக்கிறாரு. அப்ப குலதெய்வத்தை பத்தி தான் கேள்வியா அப்படிங்கிறது தெரியறது. புதனும் பாத்தீங்கன்னா அதே அஞ்சாம் இடத்துலதான் உட்கார்ந்து இருக்கிறாரு, நல்லா இருக்குது. அப்ப குலதெய்வம் தேடுதல் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருந்தது. ஆயில்ய நட்சத்திரம் வந்த உடனே அந்த முயற்சி சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது இருக்கும். அது விரயம் சம்பந்தப்பட்ட கேள்வியாக இருக்கும். அப்ப குலதெய்வம் சார்ந்த முயற்சி அதற்குண்டான கேள்விகளா, பூர்வீகத்தை தேடுறீங்களா அப்படின்னா ஆமா அப்படிதான் தேடுறோம் அப்படின்னாங்க. புத பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பாத்தீங்கன்னா அவர் எங்க இருக்கிறாருன்னா பதினொன்னாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அங்கேருந்து தனது வீட்டையே அவர் பாக்குறாரு, நல்லா இருக்குது. அப்ப அவங்கள்ட்ட சொன்னது, உங்க குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு பெண் தெய்வம், அதுவும் பச்சையம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் தெய்வம். சுவாமிக்கு வந்து பச்சை வஸ்திரம் சார்க்கக்கூடிய ஒரு தன்மை உங்க குடும்பத்திலேயே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொன்னோம். ஆமா எங்களுக்கு அப்படிதான் இருக்குது குலதெய்வம், நாங்க பச்சை வஸ்திரம் தான் வாங்கி கொடுப்போம், பச்சை புடவை இல்லைன்னா இதுலதான் வாங்கி கொடுப்போம், உண்மைதான், பெண் தெய்வ அமைப்பு தான். பச்சையம்மன் எப்படி சொன்னீங்க அப்படின்னு கேள்வி.